முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது ஒரு ஐடி கம்பெனிக்கு ஜாப் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரியான டிகிரி படிக்கலாம்? ஏன்னா நிறைய பேர்த்தோட ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு எடுத்துட்டா நீங்கள் வந்து பார்த்தோம்னா பிஇ பிடெக்கில் சிஎஸ்சியோ ஐடியோ இந்த மாதிரி இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்தால் மட்டும்தான் வந்து உங்களால் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக முடியும். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் அப்படிலாம் இல்லை. நீங்கள் இன்ஜினியரிங் இல்லாமல் அதர் டிகிரி எடுத்தால் கூட கண்டிப்பாக சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்லை வந்து பார்த்தா ஐடி கம்பெனியில் ஒரு ஜாப் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எந்தெந்த டிகிரி எடுக்கலாம், சப்போஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த டிகிரிக்கு என்ன மாதிரியான பிஜி சூஸ் பண்ணலாம். முக்கியமாக இந்த பிஏ முடித்தவங்க, BCA முடித்தவங்க, இல்லை BCom முடித்தவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க. முக்கியமாக வந்து பார்த்தா ஒரு ஐடி கம்பெனியில் ஜாப் போகணும், ஒரு டிகிரி முடிச்சிட்டோ ரெண்டு டிகிரி முடிச்சிட்டோ ஒரு ஐடி கம்பெனியில் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு இன்ஜினியரிங் தவிர என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி சூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தா அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்தால் ஐடி கம்பெனியில் போனால் ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு சேலரி கிடைக்கும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். பட் உங்கள் ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இன்ஜினியரிங்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கே முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ரொம்ப கம்மியான சேலரியில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இதுவே வந்து வேறு ஸ்ட்ரீம் எடுத்துகிட்டு கூட சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போய் அவங்க ஸ்கில் பேஸில் நல்ல ஒரு ஏர்னிங்கில் இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு IT company job வேணும் அப்படின்னா உங்களோட ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்குது. முக்கியமாக உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில், அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கலாக எப்படி அப்டேட்டடாக இருக்கீங்க, அதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ சாஃப்ட்வேர் கம்பெனி பொறுத்தவரையும் பார்த்தா நீங்கள் வந்து ஒரு காலேஜில் ஒரு டிகிரியில் 90 அபோவ் வச்சுருந்தீங்க, 95 அபோவ் வச்சுருக்கீங்க, இதை பேஸ் பண்ணல யாருமே ஜாப் கொடுத்துட போகிறதில்ல. இன்டர்வியூ எப்படி நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க, முக்கியமாக வந்து பார்த்தோம்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது, இங்கிலீஷ் எப்படி ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறீங்க, ப்ளஸ் கம்ப்யூட்டரை பற்றி என்ன ஒரு நாலேஜ் இருக்குது, ப்ரோக்ராமிங்கில் என்ன நாலேஜ் இருக்குது, அதை பற்றியெல்லாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கலாக ரீசன்ட் டெக்னாலஜி பற்றி அப்டேட்டடாக இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்கில் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து காலேஜில் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் வச்சிருந்தா கூட ஈவன் அரியர் இருக்க ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஐடி கம்பெனியில் வந்து ஜாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தோம்னா இப்போ டெக்னாலஜி நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கு உங்களுக்கு. ஸோ அதனால ஐடி கம்பெனிக்கு போகிறப்ப நல்ல ஒரு ஸ்டார்டிங் சேலரி உங்கள் ஸ்கில் பேஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சொசைட்டியில் நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. என் பையன் இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா என் பையன் பொண்ணுலாம் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா சொசைட்டியில் நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் லக்ஸரியாக லைஃப் ஸ்டைல் வந்து அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. பட் இது எல்லாத்துக்குமே அமைஞ்சிரும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. உங்கள் ஸ்கில் ப்ளஸ் எஃபோர்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வாங்கிடலாம். பட் காலேஜோட பர்சன்டேஜை ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் ப்ளஸ் டெக்னிக்கலாக அப்டேட்டடாக இருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக ஐடி கம்பெனியில் நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது. எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இன்ஜினியரிங் தான் படிக்கணுமா, மற்ற டிகிரி படிக்கக்கூடாதா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு. நீங்கள் ஐடி கம்பெனியில் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் எடுத்தீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த computer science engineering, information technology இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் டேரெக்டாக வந்து பிளேஸ்மெண்ட்லேயே ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
இதுக்கு மட்டும் வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் யூஜி மட்டும் உங்களுக்கு போதும். 4 இயர்ஸ்க்கான ஒரு இன்ஜினியரிங் பிஏ இருக்கட்டும் பிடெக்காக இருக்கட்டும். ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தா, நான் பிஏ எடுக்கணுமா பிடெக் எடுக்கணுமா, யாருக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஐடி கம்பெனியில் வந்து சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கும் இந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அப்படிலாம் இல்லை, உங்கள் ஸ்கில் பேஸில் மட்டும்தான். நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் சிஎஸ்சி ஐடி எடுத்திருந்தாவே கண்டிப்பாக வந்து ஐடி கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்காக நீங்கள் சிஎஸ்சி ஐடி தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு கூட இப்போ வந்து ஐடி கம்பெனியில் வந்து சீக்கிரம் வந்து ஜாப் வந்து கொடுக்குறாங்க. ஈவன் இசி எடுத்தவங்களுக்கு, மெக்கானிக்கல், சிவில் எடுத்தவங்களுக்குலாம். பட் அதெல்லாம் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது உங்களுக்கு. எப்படின்னு பார்த்தா இப்போ சிஎஸ்சி ஐடியில் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாப்பிக்காக படிப்பீங்க நீங்கள். பட் இசியில் வந்து பார்த்தா full and full electronics and communication important கொடுத்துருப்பாங்க. மெக்கானிக்கலில் வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் மெஷின்ஸ் ரெலவெண்ட்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. சிவிலில் வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெலவெண்ட்டான டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டாபிக் படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியோ சாஃப்ட்வேர் கம்பெனியோ பட் ஜாப் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஜஸ்ட் வந்து நீங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்குது, ஓரளவு கம்ப்யூட்டர் பற்றி தெரியுது அப்படின்னாவே கண்டிப்பாக ஜாப் வந்து கொடுத்துருவாங்க. பட் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் படித்தது ஒன்று, ஒர்க் போகிறது ஒன்று, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்ஜினியரிங்கில் மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு. பட் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ஐடி கம்பெனியில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் artificial intelligence and data science அப்படிங்கிற ஸ்ட்ரீம் கூட நிறைய காலேஜில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அது எடுத்தவங்களுக்கும் ஐடி கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு கோர்ஸ்க்கு உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, அதாவது ஒரு சிஎஸ்சிக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சிஎஸ்சி பொறுத்தவரையும் எல்லாத்த பற்றியும் காமனான டாபிக் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஈவன் ஒரு ப்ரோக்ராமிங் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட இந்த வெப் டிசைனிங், அனிமேஷன் இந்த மாதிரியான ஃபீல்டில் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபீல்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட artificial intelligence and data science choose பண்ணிட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அந்த இண்டஸ்ட்ரியில் நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு முன்னால் சிஎஸ்சியில் ஐடியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வந்து படித்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ். பட் இப்போ ரீசெண்டாக அதுக்கு ரெலவெண்ட்டாக ஒரு கோர்ஸே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஜினியரிங்கில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வேணாலும் கண்டிப்பாக ஐடி கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் அந்த ஃபீல்டில் போங்க. சேலரி நல்லா கிடைக்குது அப்படின்னு போயிட்டு நீங்கள் கஷ்டப்படுறத விட கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு கூட, மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு சொல்கிறேன், மற்ற கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து பார்த்தோம்னா உங்கள் ஃபீல்டு ரெலவெண்ட்டாக போகிறப்ப அதில் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நல்ல நல்ல பொசிஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இன்ஜினியரிங்கில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வேணாலும் கண்டிப்பாக IT company job try பண்ணி பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸு இதை பற்றிலாம் உங்கள் நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ இன்ஜினியரிங் இல்லாமல் வேற என்ன டிகிரி எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வேறு டிகிரி பொறுத்தவரையும் பெஸ்ட் வந்து பார்த்தா BScயில் கம்ப்யூட்டர் மட்டும் சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை BCAல சூஸ் பண்ணலாம் நீங்கள். அதுக்காக BSc BCA முடிச்சோடனே டேரெக்டாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் ப்ளஸ் எம்எஸ்சி, அதாவது BSc முடிச்சுட்டு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ BCA முடிச்சுட்டு எம்சிஏ வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல நல்ல பொசிஷனில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இல்லை எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பிஇ பிடெக்கில் சிஎஸ்சி இல்லை ஐடி முடிச்சதுக்கு ஈக்குவல் தான். எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ப்ரைவேட் அப்படி இல்லை கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தா இன்ஜினியரிங் படிக்க முடியாது அப்படின்னா BScயில் ஒன்று கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணுங்க, அப்படி இல்லை BCA வந்து சூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஐடி கம்பெனியில் சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்களும் வந்து பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் ப்ளஸ் டெக்னிக்கலாக அப்டேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் ஐடி கம்பெனியில் உங்களுக்கு சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐடி கம்பெனியில் உங்களுக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு அந்த computer science engineering, information technology இவங்களுக்கு ஈக்குவலாகவே சேலரிலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜஸ்ட் BSc BCA முடிச்சுட்டு ட்ரை பண்ணுறதை விட பட் BSc BCA முடிச்சவங்களுக்கு ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஏதாவது இந்த கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஐடி கம்பெனியில் ட்ரை பண்ணும், அதுவும் ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பொசிஷன் நல்ல ஒரு சேலரி கிடைக்கணும் அப்படின்னா ப்ளஸ் எம்எஸ்சி இல்லைனா எம்சிஏ முடிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்ல சேலரி நல்ல ஒரு கம்பெனி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் உங்களோட நாலேஜை இந்த ஃபீல்டை வந்து கண்டிப்பாக டெவலப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தா ஒரு 3 years 4 years 5 years experience ஆயிடுச்சு அப்படின்னா அப்ராட் கண்ட்ரீஸில் கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்ஜினியரிங்க்கு அடுத்தபடியாக BSc இல்லைனா BCA சூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஹையர் ஸ்டடீஸில் எம்சிஏ இல்லைனா எம்எஸ்சி சூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு IT company இல்லை சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஈஸியாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்காக மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம்னா இப்போ இன்ஜினியரிங் பார்த்தாச்சு, BSc பார்த்தாச்சு, BScயில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுங்கன்னு சொல்லியாச்சு. இல்லைன்னா வந்து பார்த்தா BCA choose பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. ஸோ மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா BScயில் ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, மேக்ஸ் இருக்குது இவங்களுக்கு. அப்படி இல்லை BA BL Tamil English மற்ற ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது நம்மளுக்கு. இது மட்டும் இல்லாமல் BCom இருக்குது, பிபிஏ இருக்குது. இவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம்னா ஐடி கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. பட் கொஞ்சம் ரேர் தான் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா ஹையர் ஸ்டடீஸ் வந்து சூஸ் பண்ணணும். ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணும்போது என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எம்சிஏ படிக்கிறோம். எம்சிஏ படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான எலிஜிபிள் எம்சிஏக்கு ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா +1 ப்ளஸ்ல நீங்கள் எடுத்த குரூப்பில் மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா கூட யூஜியில் நீங்கள் எடுத்த கோர்ஸில் வந்து பார்த்தா அது என்ன கோர்ஸாக வேணாலும் இருக்கலாம், அதில் உங்களுக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னா மேக்ஸ் வந்து மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான எலிஜிபிள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எம்சிஏ படிக்கிறதுக்கு எலிஜிபிள் தான். எம்சிஏ அப்படிங்கிறது 3 வருஷ கோர்ஸா 2 வருஷ கோர்ஸா அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. எம்சிஏ அப்படிங்கிறது இப்போ வந்து 2 வருஷத்துக்கான கோர்ஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாம் எழுதுங்க. இல்லை டாப் என்ஐடிலாம் படிக்கணும் அப்படின்னா நிம்செட் எக்ஸாம் எழுதுங்க. எம்சிஏ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக யூஜி வந்து சூஸ் பண்ணுவாங்க. பிஏவாக இருக்கட்டும், BCom இருக்கட்டும், இல்லை பிபிஏவாக இருக்கட்டும், இல்லை BSc ல டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணவங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியோ ஒரு ஐடி கம்பெனியோ ஜாபுக்கு போகணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எம்சிஏ படிங்க. உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான எம்சிஏ எல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஜாப்ல வந்து நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தா மற்ற ஸ்ட்ரீமே நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்கள் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன IT company job கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. பட் அப்பயும் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருக்கீங்க யூஜியில் அப்படின்னா நீங்கள் எம்சிஏ சூஸ் பண்ணுங்கள். எம்சிஏக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ எம்சிஏ முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங்கில் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு ஈக்குவலாக வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் திரும்பவும் நான் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தா நீங்கள் எம்சிஏ படித்தாலும் சரி, எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படித்தாலும் சரி, பிஇ பிடெக்கில் computer science engineering, information technology இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது டேட்டா சயின்ஸ் எது நீங்கள் படித்தாலும் சரி, உங்களோட ஸ்கில்ல இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், டெக்னிக்கல் அப்டேட்டடாக ப்ளஸ் கம்ப்யூட்டர் பற்றி பேசிக் நாலேஜ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ஐடி கம்பெனிலுமே நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி சூப்பரான சேலரி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தா ஐடி கம்பெனிக்கு போகிறதுக்கு நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் computer science engineering information technology தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்து உங்களோட கெரியரை வந்து பார்த்தோம்னா வேறு மாதிரி வந்து நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் யூஜியில் வேறு சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி தான் போகணும், IT company தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எம்சிஏ சூஸ் பண்ணிக்கோங்க. பட் எம்சிஏக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஐடி கம்பெனியில் நல்ல நல்ல பொசிஷன், நல்ல நல்ல சேலரிலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா எப்பயுமே டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க ஃபீல்ட் தான் IT field அப்படின்னு எடுத்துட்டா. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.